RETTAROSA சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வரும்.
அப்பதான் நாங்க போடுற வீடியோ ஒன்று ஒன்று வரும். பாவா அறுத்து விட்டா
இப்போதான் கீரை களை மாதிரி விட்டா நிறைய தலையும், அதுக்கு தான் பறிக்கிறோங்க.
ஆ அதான் அது நம்ம நேரம் இல்லாத நேரம்லாம் விட்டுட்டோம்.
அதுதான் பாட்டில் வரைக்கும் இருக்கணும்.
பொரிச்சுக்கிட்டே இருந்தோம்னா ரெண்டு நாளைக்கு ஒருக்கா பொரிச்சுக்கணும். ரெண்டு நாளைக்கு ஒருக்கா பொரிச்சு போடணும். பாரு தலை தலைன்னு இருக்குது. எத்தனை பேர் கேட்குறாங்க எனக்கு உனக்குன்னு. நமக்கு பொறிக்க நேரம் இல்லை.
பாட்டில் ஒரு நாளைக்கு பறிச்சா கூட போதுவா.
ம் சரி, இன்னைக்கு போய் கொஞ்சம் மிளகாயெல்லாம் வறுத்து அரைக்கணும்.
ஆ ம்
போதும் இப்போதைக்கு. அப்புறமா நாளைக்கு நான் பொரிச்சுக்கலாம்.
போட்டுக்கலாம் போட்டுக்கலாம்.
அம்மாயி, என்ன கீரை பறிக்கிறீங்களா?
ஆ ஆ மணத்தக்காளி பறிக்கிறோம்.
ஆமாம்மா, கீரை தான் எங்கன்னு பொரிக்கிறோம்.
ஓ
மணத்தக்காளியே பறிக்கிறோம்.
சரி சரிங்க அம்மாயி. இன்னைக்கு கீரை பொரியலுங்களா?
ஆமாங்க.
ஆமாங்கண்ணு.
கீரையெல்லாம் பறிச்சிட்டிங்களா?
ஆ பறிச்சிட்டோம்.
ஆ ப பொரிச்சிட்டோமா இருக்குது. நாளைக்கு கூட விட்டு பொரிச்சுக்கலாம். போதும், நம்மளுக்கு வேணுங்கிற அளவு எடுத்துக்கிட்டோம்.
சரி
நாளைக்கு பொரிச்சுக்கலாம் பொரிச்சுக்கலாம்.
தேவையான அளவுக்கு பறிச்சாச்சு, போதும்.
ஆ இன்னைக்கு பொரிச்சாலும் நம்மளுக்கு போதும். நாளைக்கு விட்டு நாளான்னைக்கு கூட பொரிச்சுக்கலாம்.
ஆ
சரிங்க அம்மாயி, சமைக்க போகலாமா?
ஆ
ஆமாம் ஆமாம்,
சரி வாங்க.
சரி.
போகலாமா போகலாம். இந்த கீரைலாம் எச்சில் வெட்டி விடணும், திருப்பி வரணும்.
ம் ஆமாம், கீரை போட்டு நல்லா அலசி எடுத்துக்கிட்டா சூசு இல்லாத மண் இல்லாத இருக்கும். நல்லா அலசிக்கணும்.
வாங்க வணக்கம்.
வாங்க, வணக்கம். நாங்கள் நல்லா இருக்கிறோம், நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா?
நான் இருக்கிறேன், நீங்க நல்லா இருக்கிறீங்களா? ஆ ஆ வணக்கலாம்.
கீரை வணக்கலாம்.
என் பேர் சொல்லலையே.
ஏ சொல்லு, என்ன?
மணத்தக்காளி பறிச்சோமில்ல, அதுதான் வணக்கணும்.
ஆ அப்படி சொன்னா தானே எல்லாத்துக்கும் புரியும்.
ஆ அப்பதான் எல்லாத்துக்கும் தெரியும்.
சரி, நம்ம காட்டில் மணத்தக்காளிக்கு இது பொரிச்சு வணக்கிறாங்கன்னு தெரியும்.
அதான் மணத்தக்காளி கீரை பறிச்சுட்டு வந்துக்கிறோம்.
சரி, அப்படிதான் வணக்கிடலாம்.
ஆ ஆ
மணத்தக்காளின்னு சொல்லி வணக்கிடலாம். வாங்க, கீரை சுத்தமாக கழுவிட்டு வந்துட்டோம். வாங்க, கீரை எப்படி வணக்கிறதுன்னு பார்க்கலாம்.
அடுப்பத்தை வச்சு சட்டி வச்சுக்கலாம்.
சரி,
தண்ணி
என்ன நாலு சூடு ஊற்றிக்கலாம்.
அவ்வளோதாங்க. சூடு போட்டுக்கலாம்.
என்னது?
கடுவு.
அது யார் சொல்லுவா?
அதான் கடுவு ஒரு சூடு போட்டுக்கலாம்.
ஆ போட்டுக்கலாம்.
சிரிப்பே இல்லை.
திருப்பே இல்லை, சிரிக்க முடியல.
சிரிக்க முடியல, அழுக வந்தா அழுக முடியல.
சிரிக்கிட்டே அழுவ முடியல. என்ன காய்ச்சிச்சு? கடுவு போடு.
ஆ போட்டுக்கலாம். ஒரு நாள் போட்டு
வரமிளகா போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம். பூண்டு எல்லாம்
வெங்காயம் வணங்கிருச்சு, பூண்டு சேர்த்திக்கலாம்.
இடிச்சு வச்ச பூண்டு ஒரு கட்டிக்குது, போட்டுக்கலாம்.
திருவண்ண தேங்காய் போட்டுக்கலாம். மணத்தக்காளி கீரை போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம். நல்லா வணங்கட்டுங்க. பாருங்க, அப்படி திருப்பி திருப்பி விடணும். அப்பதான் நல்லா ஒரே மாதிரி வேகும். கண்ணு, இந்த மணத்தக்காளிய வாரத்தில் ஒரு நாளைக்கு உங்களுக்கு கிடைச்சதுன்னா சாப்பிட்டீங்களா வவுத்து புண்ணு ஆறி போயிடும். இந்த வாயில புண்ணு இருக்குது, காரமாலாம் சாப்பிடணும்னு சொல்றீங்க பாரு, அதுவும் ஆறிடும்.
அத்திரமெல்லாம் நல்லாயிடும் அந்த கீரை சாப்பிட்டா. மணத்தக்காளி கீரை வாய் புண்ணெல்லாம் நல்லாயிடும்.
அது ஏன் ரகசியம்?
சொல்லுவா ரைட்டுமா சொல்ல, த சத்தமாக சொல்கிறேன். வாய் புண்ணெல்லாம் கூட நல்லாயிடும் அந்த கீரை சாப்பிட்டா.
வணங்கிடுச்சு. உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம்.
தூள் போட்டால் தான் நல்லா கரையும்.
தூள் போட்டால் தான் கண்ணுங்க நல்லா கரையும்.
ஆ ஆ ஒ ஒரு ஒரு சூடு போடு, சரியா போ.
அதனால ஒரு கொஞ்சம் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். ம் கீரை தண்ணியில் போட்டு அலசி போடுறதே போதும், தண்ணியெல்லாம் சேர்த்தக்கூடாது, அதுலேயே நல்லா வெந்துடும்.
ம்.
கோழி முட்டைக்கு ராவடி பண்ணுது, முட்டைக்கு கக்கலை போட்டுக்கிட்டு வீடியோ எடுக்கிறதுக்கே விட மாட்டேங்குது. என்னத்தான் பண்ணுறது? முடுக்கினாலும் போக மாட்டேங்குதே.
பின்கால பிடிச்சி அடைச்சி போடு நாளையோட.
அதை அடைக்கவும் முடியலையே, சிக்கனா தானே.
அப்படியா?
ஆ, கிட்ட போனால் ஓடி போகுது.
ஆ,
அதை யார் பிடிக்கிறது?
அதே மாதிரி கூண்டில் போய் போய் அடைஞ்சி பழகிச்சு, அப்புறம் அதனால அங்கே தான் போவோம்.
அது அங்கே முட்டை எடுத்து இன்னொரு கோழி இடுது. அதனால இது நின்றுட்டு கத்துது கக்க கக்கன்னு.
ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் வேணால் போட்டுக்கலாம். பாருங்க, கீரை நல்லா வந்துருச்சு. ரெடி, கீரை ரெடி ஆயிடுச்சு.
ஆ, கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு, வாங்க சாப்பிடலாம்.
கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு, வாங்க சாப்பிடலாம்.
கொடை பிடிக்கு.
திருப்பிட்டுமா?
பாவாயி எப்படி இருக்குதுன்னு சாப்பிட்டு பாட்டு சா சொல்லு.
இரு இரு.
பாவாயி சாப்பிட்டு பாட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு.
ஆ, சரி சொல்கிறேன். சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்குதா?
ஆ
நல்லா இருக்கு. ஏன் சூப்பராக இருக்காது? வேறு நான் அதுதான் இன்னும் கொஞ்சம் சாப்பிடலாம் வாசனை இருக்குது.
ஆ ஆ சாப்பிடலாம்.
ம்
பசிக்குது அதிகமாக, சீக்கிரம் சாப்பிடலாம்.
ஆ ம் சரி, வெயில் வரலாம் களத்தில் கொஞ்சம் வேலை செஞ்சோம், அதனால பசி ஆயிடுச்சு. சாப்பிடு சாப்பிடு.
பில்லு போடுங்கண்ணே.
துள்ளி பிடுங்கணியா?
ம்,
சரி சரி.
பசி நேரம் சாப்பாடு எப்படி சாப்பிட்டா என்ன சாப்பிடலாம்?
அப்ப கீரை பொரியல் நல்லா இல்லையாம்மா? ஏன்?
எதுவுமே இருக்குது.
கீரை பொரியல் யார் நான் நல்லா இல்லைன்னு சொல்ல முடியுமா? நல்லா இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க.
மழை காத்தால் போனியா? வாழை செடிலாம் கொத்திப்பிட்டியா?
வாழை செடி கொத்திவிட்டா அப்புறம் எப்படி வரும்? களை தான் வெட்டினேன்.
வாழைத்தான் வெட்டினியா? நான் வாழை செடி கொத்தினேங்கன்னு.
வாழை செடி வாழை செடி வெட்டிட்டாக்கா அது திருப்பி வரவே வராது. அவளுக்கு
அப்படியா?
செத்து போயிடாதா?
முதலுக்கு மாசம் ஆகி போச்சுங்கிறியா?
இப்போ நான் வாழை செடியை வெட்ட சொல்றியா? வாழை செடி வெட்டினா உருப்பிடுமா?
அது வெட்டின உருப்படியாவது. சரி, நான் களை வெட்டினியாங்க.
அதுமா பில்லு தானே கொத்தினேன்.
ம், புல்லுத்த கொத்தனியா?
ஆமாம்.
ஒரு நிமிஷம்ப்பா.
சரி சரி. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாட்டு கமெண்ட் பண்ணுங்க. RETTAROSAA சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கட்டுரா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வரும்.
அப்பதான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே வரும்.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
பா.
டாட்டா. பல்லு இருக்குன்னு தான் மென்னு திங்குறோம். நீ பல்லு இல்லாத கூட அதிகம் பண்ணிக்க போடுறியே.
ஆமாடா, அதுதான் வெளியில் போய் சாப்பிடுப்பா போப்பா. நாங்களும் சாப்பிட்டோம்.